வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. அந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம் ஒரு போர்ட்டர் இருந்திருக்காரு. எல்லா ட்ரெயினும் கடைசி அன்னைக்குரிய அந்த கடைசி ட்ரெயினும் போயிடுச்சு. சரி, இனி யாரும் வரமாட்டாங்க, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் வீட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆயிட்டார். அப்போ பார்த்தா அந்த பிளாட்ஃபார்மில் அந்த பெஞ்சில் ஒரு வயதான பெண்மணி ஒருத்தவங்க உட்காந்துருக்குறாங்க. இவர் ஐயோ வயசான அம்மா இங்கே உட்காந்துருக்காங்களே ஏதோ அவருக்கு தோணவும் போய் பக்கத்தில் போய் கேட்டாராம்மா, அம்மா நீங்கள் எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நான் டெல்லிக்கு என்னோடய பையனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த போர்ட்டர் வந்துட்டு, இனி வந்து எந்த ட்ரெயினும் கிடையாது, கடைசி ட்ரெயினும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போச்சு அப்படின்னோடனே அந்த பெண்மணியோட முகம் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி கவலையோடு அந்த போர்ட்டரை பார்த்துருக்கிறாரு. வயதான பெண்மணிலேயே உடனே அந்த போர்ட்டரும் வந்துட்டு, நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், நான் வந்து உங்களை வெயிட்டிங் ரூமில் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் இன்றைக்கி நைட் அங்கே ஸ்டே பண்ணுங்கள், நாளைக்கு நீங்கள் வந்து டெல்லி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாராம். அந்த வெயிட்டிங் ரூம் போகிற வரைக்கும் ஏதோ அந்த அம்மாட்ட பேசிகிட்டே போகிறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த போர்ட்டர் வந்து அந்த அம்மாகிட்ட கேட்குறாங்களாம், உங்கள் மகன் வந்து எங்கே இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டோன்னே அந்த பெண் சொன்னாங்களாம், என்னோடய மகன் வந்து ரயில்வே துறையில் தான் வேலை செய்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த போர்ட்டர் கேட்டாரா, அவரோட பேரை சொல்லுங்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க மூலமாக தொடர்பு கொள்ள முடியுதா பார்க்கலாம் அப்படின்னு. உடனே அந்த அம்மா வந்துட்டு, என்னோடய பையன் பேர் லால், அவரை எல்லாரும் லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ லால் பகதூர் சாஸ்திரி வந்துட்டு இரயில்வே துறை அமைச்சராக இருந்தாராம். அதை கேட்டோன்னே அங்கே ஸ்டேஷனில் அத்தனை பேருமே ஆடி போயிட்டாங்களாம். எல்லாரும் சேர்ந்து அவரை பத்திரமா டெல்லிக்கு அனுப்பி வச்சுருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு எதுவுமே விளங்கலை, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு யோசனையில போயிருக்கிறாங்க. தன்னோட மகனை பார்த்ததும் அவங்க கேட்ட ஃபஸ்ட்டு கொஸ்டின், நீ ரயில்வே என்னப்பா வேலை பார்க்குற அப்படின்னு சொன்னதும் லால் பகதூர் சாஸ்திரி சொன்னாராம், அம்மா நான் ஒரு சின்ன எளிய வேலை தாம்மா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பேற்பட்ட மனிதர்களும் வாழ்ந்திருக்கிறாங்க. படித்ததில் பிடித்தது. நன்றி.